வணக்கங்க. கனியாம்பூண்டியில் மிக குறைந்த விலையில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கனியாம்பூண்டியில் கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க இது. பாருங்கள், சுற்றியுமே பங்களா டைப் வீடு இருக்கக்கூடிய பகுதிங்க. இங்கே தான் வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இது 33 அடி ரோடுங்க. இந்த ரோட்டு மேலே தான் வீடு அமைஞ்சிருக்கு. இங்கே அனைத்து வசதிகளுமே இருக்குதுங்க. இது கேட்டட் கம்யூனிட்டி, இபி வசதி, வாட்டர் ஃபெசிலிட்டி, தார் ரோடு, டிடிசிபி அப்ரூவ்டு, சுற்றி காம்பவுண்டு எல்லாமே பங்களா டைப் வீடுகள் இருக்கக்கூடிய பகுதியில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நான் ஏரியாவை சுற்றி காமிச்சிட்ருக்கிற பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே பங்களா டைப் வீடுங்க. நம்ம பார்க்கக்கூடிய வீடு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலைங்க. மிக குறைஞ்ச விலையில் வந்திருக்குது. அந்த வீட்டில் ஒரு ட்ராபேக்கும் இருக்குது. அதை நான் கடைசியில் வீடியோவோட கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கனியாம்பூண்டியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. 25க்கு 40 சைட்டோட அளவுங்க. 2.25 சென்ட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இதுதான் வீடுகள் இருக்கக்கூடிய பகுதிங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம பார்க்கக்கூடிய வீட்டிலிருந்து திருப்பூர் 5 கிலோமீட்டர் தொலைவிலைங்க. ஒரு 5 நிமிஷம் ட்ராவலுங்க திருப்பூர். இது வீடு இருக்கக்கூடிய இடம் கனியாம்பூண்டிங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. வீட்டை கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வீட்டை இந்த வீடு தாங்க. சைட்டு பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்து 33 அடி மேற்கு பார்த்து இருக்குது. ஆனால் வீட்டை பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. பாருங்கள், நேராக ரோடு, மெயின் ரோடு, மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. முதல் வீடுங்க இந்த வீடு தாங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம வீட்டோட பின்புறத்தில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். சைட்டு மேற்கு பார்த்த சைட்டு. வீட்டை பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து கட்டி வச்சுட்டாங்க. இந்த காம்பவுண்ட் ஒட்டி பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு ட்ராபேக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது என்னென்னா இந்த வீட்டோட காம்பவுண்ட் ஒட்டி பஞ்சாயத்து இடங்க. அதாவது ரோடுன்னு வந்தால் நம்மளுக்கு லோன் ஆயிரும். ஆனால் பத்திரத்தில் வந்து பஞ்சாயத்து இடம் அப்படின்னு வந்திருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா லோன் ஆகாதுங்க. அதுதான் ட்ராபேக்குங்க. நீங்கள் இந்த வீட்டை வாங்கணுன்னா ரெடி காசு கொடுத்து தான் வாங்க வேண்டியது இருக்குங்க. இந்த மாடு மேய்ச்சிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது பஞ்சாயத்து இடம்ங்க. ரோடுன்னு இல்லை, பஞ்சாயத்து இடம்னு இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை சென்ட் கால் சென்ட்டு தான் வருங்க. அந்த பாருங்க கம்பம் இருக்குது பாருங்க, அந்த கம்பத்துலேருந்து இந்த கேட்டு நேர் வருங்க. அதாவது தேங்காய் பண்ண மாதிரி வருங்க.
பஞ்சாயத்து இடம்னு இருக்குதுங்க. அது வீட்டை இப்படி கிழக்கு பார்த்து கட்டுனதுனால ஒரு சின்ன ட்ராபேக் ஆயிடுச்சு. லோன் கிடைக்காதுங்க. சில பேங்க்கில் தருவாங்க, சில பேங்க்கில் தரமாட்டாங்க. இருந்தாலும் நான் வீடியோவில் சொல்லிடுறேன், இதுதான் ட்ராபேக்கு. இது ஓகேன்னா இந்த வீடியோவை பாருங்கள், வீட்டை வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப இந்த ட்ராபேக்னால இந்த வீடு ரொம்ப குறைஞ்ச விலையில் அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. 25க்கு 40ங்க, 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.25 சென்ட்டுங்க. DTCP approved. வீடு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்க, ஒரு கார் நிறுத்துகிற மாதிரி ஒரு போர்ட்டிகோ, ஸ்டேர் கேஸ் எல்லாம் முன்னாடி இருக்குது. ஹால் பார்த்தீங்க அப்படின்னா 20க்கு 10ங்க ஹாலோட சைஸ். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் போட்டிருக்கிறாங்க. ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், அது போர்ட்டிகோ, ஒரு கார் பார்க் பண்ணலாம். ஹாலில் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்காகவும் காற்றோட்டத்துக்காகவும் விண்டோ கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே UPVC விண்டோங்க. டைல்ஸ் எல்லாம் கிராண்டாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20க்கு 10ங்க. நல்லா நீளமான பெரிய ஹாலுங்க. மெயின் டோர் தேக்கு மரத்தில் இருக்குதுங்க. EB வசதி இருக்குதுங்க. தண்ணீர் பார்த்தீங்கன்னா நம்ம டேப் பஞ்சாயத்துலேயே எல்லா வீட்டுக்கும் கொடுத்துருக்குறாங்க. பஞ்சாயத்துலேயே வரி போட்டோம்னா பஞ்சாயத்துலேயே டேப் கொடுத்துருவாங்க. பெரிய ஹால் 20க்கு 10ங்க ஹால். ஹால்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே, இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ங்க. கிச்சனில் வால் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மேலே ஸ்லாப் இருக்குது, செல்ஃப் இருக்குது. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா 2 விண்டோ இருக்குது. ரெண்டுமே UPVC window. பாருங்கள், செல்ஃபு, ஸ்லாபு, விண்டோ, கிச்சன் நல்லா கிராண்டாகவே பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே கிராண்டாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட வீடு நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. 2 பெட்ரூம் வீடுங்க. 2 BHK வீடு. பாருங்கள், ஹாலு. கிச்சன்லேருந்து வெளியே வந்தோம்னா அப்படியே மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்க. இது பெரிய பெட்ரூமுங்க. 10க்கு 16 பெட்ரூம் சைஸுங்க. மேலே செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இதில் 2 பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. பாருங்கள், 10க்கு 16 bedroom size, attached toilet bathroom இருக்குது. 2 BHK வீடுங்க. 2.25 சென்ட்டுங்க. DTCP அப்ரூவ்டுங்க. இங்கே ஒரு சென்ட்டின் விலையே 10 லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. 2.25 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு இதுக்கே 25 லட்ச ரூபா ஆச்சுங்க. திருப்பூர் இங்கேருந்து 5 கிலோமீட்டருங்க. பஸ் வசதி இருக்குது. மெயின் ரோடு பக்கத்துலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ரெண்டாவது பெட்ரூமுங்க. ஸ்மால் சைஸ் பெட்ரூமுங்க. 10க்கு 10ங்க பெட்ரூமோட சைஸு. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம். 2 பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ரெண்டுமே வெஸ்டர்ன் டைப்புங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, Palladam. இந்த வீடு கனியாம்பூண்டியில் இருக்குதுங்க. கனியாம்பூண்டி பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பஸ் வசதி இருக்குது.
இந்த வீட்டோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசுனா 30 லட்ச ரூபாய்க்கு முடியுங்க. 30 லட்ச ரூபாய்க்கு 2 BHK வீடு, திருப்பூர்லேருந்து 5 கிலோமீட்டரில் கனியாம்பூண்டி இல்லைங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.